Hello friends, welcome to Bliss Cinemas. இப்போ பார்த்தீங்கன்னா Dhanush நடிச்சிருக்க Idly Kadai படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ட்ரெய்லர் எப்படி இருக்கு, படத்தோட ஸ்டோரி என்னவா இருக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான், Idly Kadai படத்தை Dhanush டைரக்ஷன் பண்ணி ஆக்டும் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட ட்ரெய்லரை பார்க்கும்போது மேக்கிங் வைஸ் நல்லாவே இருந்தது. படத்தோட கதை என்னவா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, Dhanush ஓட அப்பா ராஜ்கிரண் அவங்க ஒரு இட்லி கடை வச்சு நடத்திட்டு இருக்காங்க கிராமத்தில். அது பயங்கர ஃபேமஸான ஒரு கடை அந்த கிராமத்தில் மட்டும். நம்ம ஹீரோ ஒரு கட்டத்தில் வேற கம்பெனிக்கு வேலைக்கும் போயிடுறாரு. அங்கே போய் அவங்க பிசினஸ் டெவலப் ஆகிறதுல ஹெல்ப் பண்றாரு. அந்த கம்பெனியோட ஓனர் தான் சத்யராஜ், அவங்க பையன் தான் அருண் விஜய். ஒரு கட்டத்துல அவங்க அப்பா கடையை பாத்துக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம ஹீரோ கிராமத்துக்கே வந்து அந்த கடையை டெவலப் பண்ண ஆரம்பிக்கிறார். இதனால சத்யராஜ் வந்து அவங்க பையன் அருண் விஜய் கிட்ட, உனக்காக நான் இவ்வளவு சேர்த்து வச்சிருக்கேன், ஆனா நீ பொறுப்பு இல்லாம சுத்திக்கிட்டு இருக்க, ஆனா அவன் எப்படி இருக்கான் பார் அப்படின்ட்டு கேட்கறதுனால அருண் விஜய்க்கு ட்ரிகர் ஆயிடுது. அவரு அவங்க கிராமத்துக்கே வந்து அவரை அழிக்க பாக்குறாரு. அதுக்கப்புறம் இந்த படத்துல என்னென்ன நடக்குது அப்படின்ற மாதிரி கதையா போற மாதிரி தான் இந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது இது இருக்கு. ட்ரெய்லரை பார்க்கும்போது முக்கியமா நமக்கு ஃபீல் ஆகிறது, கண்டிப்பா இந்த படத்துல ஒரு எமோஷனல் கண்டென்ட் இருக்கும், அது நம்மளை அட்ராக்ட் பண்ணும். அதாவது எப்படி சொல்றதுன்னா, விஐபி படத்துல பாத்தீங்கன்னா ஒரு எமோஷன் எல்லாருக்குமே கனெக்ட் ஆயிருக்கும். அந்த மாதிரி ஒரு எமோஷன் இந்த படத்துல கனெக்ட் ஆகுன்ற மாதிரி இருக்கு. அந்த எமோஷன் மட்டும் கனெக்ட் ஆயிடுச்சுன்னா இந்த படம் வேற லெவல்ல ஒரு ஹிட் ஆகும். ட்ரெய்லரை பார்க்கும்போது பயங்கர பாசிட்டிவா தான் இருக்கு. படம் ரிலீஸ் ஆனதும் படம் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். Thank you.